அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ். இன்று நாம் குர்பானியின் சிறப்பை பற்றி உங்களிடம் சிறிது நேரம் பேச ஆசைப்படுகிறேன். ஒரு தடவை சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் குர்பானி என்றால் என்ன என்று வினவினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் தந்தை ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத் என்று பதிலளித்தார்கள். அதற்கு சஹாபாக்கள், அதை செய்வதால் நமக்கு என்ன பயன் என்று மீண்டும் கேட்டார்கள். ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒரு நன்மை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமொழி பகர்ந்தார்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு நன்மை! குர்பானி கடமை இல்லாதவர்கள் கூட இவ்வளவு நன்மையை பார்த்து பின்வாங்க மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து வருடம் மதீனாவில் வாழ்ந்த ஒவ்வொரு வருடத்திலும் குர்பானி கொடுத்து வந்தார்கள். ஹசரத் ஹசன் பின் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஒருவர் நல்ல எண்ணத்தோடு நன்மையை கருதியும் குர்பானி கொடுத்தால் அந்த மனிதர் நரகத்திலிருந்து விடுதலை பெற அக்குர்பானி காரணமாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கின்றார்கள். ஹசரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செம்மறி ஆட்டை குர்பானி கொடுத்த பிறகு இன்னொரு ஆட்டை குர்பானி கொடுத்து, இக்குர்பானி என் உம்மத்தில் என்னை ஈமான் கொண்டு உண்மைப்படுத்தியவர்களுக்காகும் என்று கூறினார்கள் என்று அறிவிக்கின்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தனது உன் உம்மத்தினர்களையும் அதன் நன்மையில் சேர்த்து கொண்டார்கள். அதற்காக எல்லோருடைய பொறுப்பிலிருந்தும் குர்பானி கொடுப்பது நீங்கிவிட்டது என்று அர்த்தமல்ல. ஒரு ஹதீஸில், குர்பானியின் முதல் சொட்டு இரத்தத்தில் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. மேலும் கியாமத் நாளில் குர்பானி பிராணியை இரத்தம், இறைச்சி ஆகியவற்றுடன் எழுபது மடங்கு அதிகமாக்கி அமல்களை நிற்கும் தராசில் வைத்து நிறுக்கப்படும் என்று வந்துள்ளது. ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் அறுக்கும் பிராணிகளை பலம் வாய்ந்ததாக நல்ல இரைகளை போட்டு வளருங்கள், ஏனென்றால் அவைகள் உங்களுக்கு சிராத்தல் முஸ்தகீம் என்ற பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்க பயன்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது உலமாக்கள் வாகனமாக்கப்படும் என்று கருத்து கூறியுள்ளார்கள். ஒரு மனிதர் பல பிராணிகளை குர்பானி கொடுத்திருந்தால் அவைகள் எல்லாம் சேர்ந்து நல்ல சக்தி வாய்ந்த வாகனமாக ஆகிவிடும். அல்லது ஒவ்வொரு தொலை தூரத்திற்கும் ஒவ்வொரு வாகனமாக சவாரி செய்வார். இரண்டாவது கருத்து, குர்பானி கொடுப்பதால் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பது அப்பிராணி மீதும் இருந்து கடப்பது போல லேசாக ஆகிவிடும். ஜக்காத் கொடுக்கும் அளவிற்கு பொருள் உள்ளவர்கள் மீது குர்பானி கொடுப்பது வாஜிபாகும். அவ்வாறு வசதி இல்லாதவர்கள் மீது குர்பானி கொடுப்பது முஸ்தஹபாகும். மிருகம் என்றால் பசு, காளை, செம்மறியாடு, வெள்ளாடு, ஒட்டகம் ஆகியவைகளை நாம் குர்பானி கொடுக்கலாம். ஐந்து வயதுள்ள ஒட்டகமும் பசு, காளை, எருமை இரண்டு வருடமும், ஆடுகள் இருந்தால் ஒரு வருடமாகவும் இருக்க வேண்டும்.
குர்பானியுடைய நாட்கள். குர்பானி யௌமுன் நஹர் துல்ஹஜ் பிறையின் பத்தாம் தேதி காலையிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி சூரியன் மறைவதற்குள் வாஜிபாகும். இந்த மூன்று நாட்களில் முதல் நாளே சிறந்த நாளாகும். அதற்கு பிறகு பதினொன்றாம் நாள், பன்னிரெண்டாம் நாள் தேதிகளில் குர்பானி கொடுப்பது நன்மை குறைவாக கிடைக்கும். இவ்விஷயத்தில் நல்ல விதமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது குர்பானி இறைவனின் பொருத்தத்தை நாடித்தான் கொடுக்கப்படுகிறது. அதற்குரிய சிறந்த நாள் முதல் நாளே ஆகும். பிறை பன்னிரெண்டாம் தேதி சூரியன் மறைந்த பிறகு குர்பானி கொடுத்தால் கூடாது. குர்பானி கொடுக்கும் நாட்களில் இரவிலோ பகலிலோ கொடுத்தாலும் கூடும். ஆனால் இரவு வேளைகளில் கொடுப்பது மக்ரூஹ் ஆகும். குர்பானி கொடுப்பதற்கு சிறந்த பிராணி ஒட்டகம்தான். அடுத்தது பசு, பிறகு ஆடு என்று இமாம் நவவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஸ்லிம் ஷரீஃபின் விரிவில் கூறியிருக்கிறார்கள். குர்பானி வாஜிபாவதற்கு நிபந்தனைகள். எல்லா தேவைகளை விட்டு நீங்கியவராக இருக்க வேண்டும். சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பது வாஜிபானவர்கள் மீது குர்பானி கொடுப்பது வாஜிபாகும். ஜக்காத் கொடுக்கும் அளவிற்கு வசதி இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை இல்லை. எவரிடத்தில் ஏழரை தோலா தங்கம், அதாவது எண்பத்தி ரெண்டரை கிராம் அல்லது ஐம்பத்தி இரண்டரை தோலா வெள்ளியோ அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் முன்னூற்றி ஐம்பது மில்லி கிராம் இருந்தால் அவர்கள் மீது சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பது வாஜிபாகும். அல்லது இந்த மதிப்புள்ள எல்லா தேவைகளை விட்டும் அப்பாற்பட்டுள்ள சாமான், வீடு, வாகனம், தொழில் கருவிகள், உடுத்தும் துணிகள் ஆகியவைகள் அல்லாதவைகள் இருந்தாலும் அவர்கள் மீதும் குர்பானி கடமையாகும். மேலும் சதகத்துல் ஃபித்ர் வாஜிபாகும் பொருளின் அளவில் வளர்ச்சி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வளர்ச்சி இல்லாத பொருளாகவும் எல்லா தேவைகளை விட்டு அப்பாற்பட்டதாகவும் சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கும் அளவு பொருள் இருந்தால் அவர் மீது குர்பானி வாஜிபாகும். அவ்வ மேலும் அப்பொருள் வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் இல்லை. ஆகவேதான் குர்பானி நாட்களில் கடைசி நேரத்தில் குர்பானி கொடுக்கும் அளவு வசதி பெற்றாலும் அவர் மீது வாஜிபாக ஆகிவிடும். மேலும் ஒருவரிடத்தில் தங்கம் வெள்ளி கொஞ்சம் இருந்து அவ்விரண்டையும் சேர்த்து பார்த்தால் ஜக்காத் கொடுக்க வேண்டிய வெள்ளியின் அளவை எட்டுமே ஆனால் அவர் மீதும் குர்பானி வாஜிபாகும். ஒருவரிடத்தில் கொஞ்சம் தங்கம் மேலும் கொஞ்சம் பணம் ஆகியவைகள் இருந்தால் அவர்கள் அனை அனைத்தையும் பணமாக்கினால் வெள்ளியின் அளவை எட்டினால் அவர் மீதும் குர்பானி வாஜிபாகும். அலங்கார பொருட்களின் விலைகள் வெள்ளியின் அளவை எட்டினால் அவர்கள் மீதும் குர்பானி வாஜிபாகிவிடும். பருவ வயது எய்தாத பணக்காரனுக்காக அவனின் தகப்பனார் குர்பானி கொடுப்பது வாஜிபில்லை. மனைவிக்காக பணக்கார கணவன் குர்பானி கொடுப்பது வாஜிபில்லை. குர்பானி தன் மீது வாஜிபு, தன் குழந்தைகள் மீது வாஜிபு இல்லை. முஸ்லீமாக இருக்க வேண்டும். காஃபிர்கள் மீது குர்பானி கொடுப்பது வாஜிபில்லை. ஆரம்பத்திலேயே முஸ்லீமாக இருப்பது அவசியமில்லை. கடைசி நேரத்தில் இஸ்லாத்தை தழுவி குர்பானி கொடுக்கும் அளவு வசதி இருந்தால் அவர் மீது வாஜிபாகும்.
சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். அடிமைகளுக்கு குர்பானி வாஜிப் கிடையாது. ஆணோ பெண்ணோ என்று இருக்க வேண்டிய அவசியமில்லை. வசதியுள்ள பெண்கள் மீதும் குர்பானி வாஜிபாகும். முக்கியமாக இருக்க வேண்டும். பயணத்தில் உள்ளவர்கள் மீது குர்பானி வாஜிபில்லை. கடைசி வரை ஊரில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆரம்ப நேரத்தில் பிரயாணத்திலிருந்து கடைசி நேரத்தில் ஊருக்கு வந்துவிட்டால் அவர் மீது குர்பானி வாஜிபாகும். மேலும் நிய்யத்து சரியான நிய்யத்தாக குர்பானி கொடுப்பதாக நிய்யத்து செய்ய வேண்டும். குர்பானி கொடுக்கும் கொடுப்பதை ஏழு பங்காக பிரிக்க வேண்டும். ஆடு ஒரு பங்காகவும் பசு, எருமை, ஒட்டகம் போன்றவைகளை ஏழு பங்காக பிரிக்க வேண்டும். அதில் எவருடைய பங்கும் ஏழில் ஒரு பங்கை விட குறைவாக இருக்கக்கூடாது. எல்லோரது நிய்யத்தும் குர்பானி அல்லது அகைகாவாக இருக்க வேண்டும். இறைச்சியை உண்ணுவதாக மட்டும் இருக்கக்கூடாது. இப்பொழுது எந்த பிராணிகளை குர்பானி கொடுக்கலாம் கொடுக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். மலட்டு பிராணி குர்பானி கொடுப்பது கூடும். ஒரு பிராணியின் காது பிறப்பிலேயே சிறியதாக இருந்தால் அதை குர்பானி கொடுப்பது கூடும். மூன்றில் ஒரு பங்கு அல்லது அதைவிட குறைவான உறுப்பு போயிருந்தால் அதை குர்பானி கொடுப்பது கூடும். ஒரு பிராணிக்கு பல் இல்லை, ஆனால் இரை மேய்கிறது என்றால் அதை குர்பானி கொடுப்பது கூடும். ஒருவர் அல்லாஹ்விற்காக ஆட்டை குர்பானி கொடுக்க நியத் செய்து கொண்டு ஒட்டகத்தையோ பசுவையோ கொடுத்தால் கூடும். கொம்பில்லாத அல்லது தீயால் கொம்பு தீய்க்கப்பட்ட பிராணி, எந்த நோயும் இல்லாமல் பால் கறக்காத பிராணி, குட்டியுள்ள பிராணி இவைகளை குர்பானி கொடுப்பது கூடும். கண் கோணலான பிராணி அல்லது வாங்கும் பொழுது மெலிந்திருந்து பருத்த பிராணியை குர்பானி கொடுப்பது கூடும். கர்ப்பமுள்ள பிராணியை குர்பானி கொடுக்கலாம். வயிற்றில் இருக்கும் குட்டி உயிரோடு வெளிவந்தால் அதையும் அறுத்துவிட வேண்டும். அதையும் சாப்பிடலாம். செத்து வெளிவந்தால் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கருத்துப்படி சாப்பிடக்கூடாது. பிராணி வாங்கியவன் வசதியுள்ளவனாக இருந்தால் அந்த கர்ப்பமுற்ற பிராணியை வைத்துக்கொண்டு வேறொன்றை அறுப்பது கூடும். எந்த பிராணி குர்பானி கொடுக்கக்கூடாது? பால் மடு அருந்த பிராணியின் குர்பானி கொடுக்கக்கூடாது. மெலிந்த எலும்புக்குள் மூளையில்லாத பிராணியின் குர்பானி கொடுக்கக்கூடாது. ஆண்குறி பெண்குறி இரண்டும் உள்ள பிராணியின் குர்பானி கூடாது. குருடு, ஒற்றை கண், ஏதாவது உறுப்பு மூன்றில் ஒரு பங்கை விட அதிகம் போயிருந்தால் அந்த பிராணியை குர்பானி கொடுக்கக்கூடாது. ஒட்டகம், பசு, காளை, எருமை ஆகியவற்றின் பங்கில் யாரேனும் ஒருவரின் பங்கு ஏழில் ஒரு பங்கை விட குறைவானதாக இருந்தால் எல்லோருவின் குர்பானியும் கூடாது. அப்போது எவரின் பங்கு ஏழில் ஒரு பங்காக இருக்கிறதோ அவரின் குர்பானியும் கூடாது. ஃபாய்தா: நல்ல விதமாக கவனிக்க வேண்டும். அதிகமான இடங்களில் வீட்டிலுள்ள எல்லோருக்காகவும் ஒரே ஆடு குர்பானி கொடுத்தால் அந்த குர்பானி கூடாது. பிறப்பிலேயே ஒரு காது உள்ள பிராணி குர்பானி கூடாது. பால் காம்பின் நுனி அருந்த பிராணியின் குர்பானி கூடாது. குர்பானி பிராணி வாங்கும் பொழுது கூட்டு சேரும் நிய்யத் இருந்தால் கூட்டு சேர்ந்து கொள்ள வேண்டும். வசதியுள்ளவர்கள் நிய்யத்தின்றி கூட்டு சேர்வது கூடும். ஏழைகள் நிய்யத்தின்றி கூட்டு சேர்வது கூடாது.
பிராணி வாங்கிய பிறகு அதில் குறை ஏற்பட்டால் அவன் வசதியுள்ளவனாக இருந்தால் வேறொரு பிராணியையும், ஏழையாக இருந்தால் அதே பிராணியையும் குர்பானி கொடுப்பது கூடும். குர்பானியை அறுப்பதற்காக கீழே கிடத்தும் போது அதன் உடலில் அடிபட்டு விட்டால் குர்பானி கூடிவிடும். ஏனெனில் அதில் ஏற்பட்ட குறை அறுக்கும்போது ஏற்பட்ட குறை ஆனதால் கூடிவிடும். குர்பானி பிராணி இறந்துவிட்டால் வசதியுள்ளவர்கள் வேறு வாங்கி அறுப்பது கடமையாகும். ஏழையின் மீது அவசியமில்லை. குர்பானி கடமையானவன் குர்பானி கொடுக்காவிட்டால் அவன் அல்லாஹ்வின் அருளுக்கு அருகதையற்றவனாக ஆகிவிடுகின்றான். அவனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசதி இருந்தும் குர்பானி கொடுக்காதவன் நமது ஈத்கா பள்ளிக்கு வர வேண்டாம் என்று கூறியுள்ளார்கள். குர்பானி கொடுப்பவர்கள் செய்ய வேண்டியவைகள். எவர் குர்பானி கொடுக்க நாடியுள்ளாரோ அவர் துல்ஹஜ் பிறை பிறந்ததிலிருந்து உடம்பின் எந்த பாகத்திலும் முடி நகம் சுத்தம் செய்யாமல் இருப்பது முஸ்தஹபாகும். குர்பானி கொடுப்பவர்கள் மேலே கூறிய முஸ்தஹபின் மீது அமல் செய்யும் பொழுது மர்மஸ்தானத்தின் முடியை நாற்பது நாளைக்கு மேல் சுத்தம் செய்யாமல் இருந்தால் மக்ரூஹ் ஆகிவிடும். அந்த மக்ரூஹிலிருந்து தப்புவதற்காக முடியை சுத்தம் செய்வதில் சோம்பலாக இருந்துவிடக்கூடாது. குர்பானியின் முஸ்தஹபுகள். குர்பானி பிராணி பருத்து அழகானதாக இருக்க வேண்டும். அது அறுக்கும் கருவி கூர்மையானதாக இருக்க வேண்டும். அறுத்த பிறகு அது ஜில்லிட்டு அங்கங்கள் அசையாமல் போகும் வரை எதிர்பார்க்க வேண்டும். தன் கையாலேயே அறுப்பது சிறந்தது. அறுக்க தெரியாவிட்டால் அடுத்தவர்களை அறுக்கச் சொல்லி நாம் அருகில் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் குர்பானிக்கு நேராக நில், அதன் உடலிலிருந்து இரத்தத்தின் முதல் சுட்டு வந்தவுடன் உன் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஆனால் பெண்கள் அவரை கல்யாணம் செய்ய ஆகுமான ஆடவர்களுக்கு எதிரில் பர்தா இன்றி வரக்கூடாது. ஏனென்றால் பர்தா அணிவது ஃபர்லாகும். குர்பானியின் முன்னால் வருவது முஸ்தஹபாகும். ஒரு முஸ்தஹபிற்காக பர்தாவை விட்டுவிடக்கூடாது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குர்பானி பிராணியை நல்ல தீனி போட்டு வளர்ப்பதற்கு முன்னாலே வாங்க வேண்டும். குர்பானி பிராணியை அறுக்கும் இடம் வரை கடினமாக ஓட்டிச் செல்லக்கூடாது. குர்பானியை அறுப்பவர்கள் கிப்லாவை முன்னோக்கி நிற்க வேண்டும். கடனுள்ளவர்கள் தன் கடனை அடைக்கத்தான் முயற்சி செய்ய வேண்டும். குர்பானி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதன் நன்மை கிடைக்கும். பெண்களுக்கு அறுக்க தெரியுமே ஆனால் அவரே அறுக்க வேண்டும். ஏனென்றால் அறுக்க தெரிந்தவர் அவரே அறுப்பது முஸ்தஹபாகும். குர்பானி பிராணியின் கயிற்றையும் சதகா கொடுத்து விட வேண்டும். வசதி உள்ளவர்கள் தன் சிறு குழந்தைக்காகவும் குர்பானி கொடுப்பது முஸ்தஹபாகும். குர்பானி கறியை தானும் சாப்பிட்டு பிறரையும் சாப்பிடவே செய்வது முஸ்தஹபாகும். மேலும் மூன்று பங்கு வைத்து ஒரு பங்கை ஏழை எளியவர்களுக்கும் இன்னொரு பங்கை தனது சொந்தக்காரர்களுக்கும் மற்றொரு பங்கை தானும் எடுத்துக்கொள்வதுதான் சிறந்ததாகும். தனது பொருளால் பெயரால் குர்பானி கொடுத்து அதன் நன்மையை ஒன்று அல்லது அதற்கு அதிகமாக இறந்தவர்கள் மீது எத்தி வைப்பதும் கூடும். மேலும் அந்த கறியை பணக்காரர்களும் ஏழைகளும் சாப்பிடலாம். குர்பானி கறியை ஏழை, பணக்காரன், முஸ்லிம், காபிர் எல்லோருக்கும் கொடுப்பது கூடும். தனது குடும்பத்தினர்களே தேவையுள்ளவர்களாக இருந்தால் எல்லா கறியையும் தானே வைத்துக் கொள்வதும் கூடும்.
குர்பானி கொடுக்கும் பொழுது நாவினால் நிய்யத்து சொல்ல வேண்டும். துஆ ஓத வேண்டும் என்ற அவசியமில்லை. மனதினாலே எண்ணி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று கூறி அறுத்தால் கூடிவிடும். அல்லாஹ்வே, இந்த குர்பானியை இன்னாருக்காக ஏற்றுக்கொள்வாயாக, உனது கலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹபீப் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்தும் ஏற்றுக்கொண்டது போல என்று கூற வேண்டும். குர்பானியின் தோலை பயனுக்காக, உதாரணமாக தொழுகையின் விரிப்பு அல்லது வேறு ஏதாவது செய்வதற்காக வைத்துக் கொள்வது கூடும். குர்பானியின் தோலை விற்றால் அதை சதகா செய்வது வாஜிபாகும். குர்பானியின் தோலையோ கறியையோ கூலியாக கொடுக்கக்கூடாது. அரபி மதர்சாவின் ஏழை மாணவர்களுக்கு குர்பானி தோலை கொடுப்பதால் இரண்டு நன்மைகள் கிடைக்கின்றன. சதகாவின் நன்மை கிடைக்கிறது, மார்க்க கல்வியை உயிர்ப்பிப்பதற்கான பணியின் சந்தர்ப்பம் கிடைக்கிறது. தோல் பணத்தை மஸ்ஜித் மராமத் செய்வதற்கும் வேறு வேலைகளுக்கும் பயன்படுத்தக்கூடாது. ஏழை எளியவர்களுக்கு விநியோகிக்க வேண்டும். மேலும் சில சட்டங்கள். குர்பானி கொடுப்பவர்கள் குர்பானி பிராணியின் எந்த பாகத்தையும் விற்கக்கூடாது. தோலை உரிக்கும் முன்னே அந்த தோலை விற்பது அனுமதிக்கப்படாத வியாபாரமாகும். ஆனால் கறி ஹலாலாகும். பிராணியை அறுக்கும் பொழுது கசாப்புக்காரர்கள் சில காரணங்களுக்காக கழுத்திலிருந்து சில தூரம் வரை தோலை உரித்துவிட்டு பிறகு கழுத்தில் கத்தியை வைத்து அறுக்கின்றார்கள். இப்படி செய்வது கூடாது. மேலும் அறுக்கும் பொழுது பிராணி உயிருடன் இருந்தால்தான் அந்த உறுப்பு ஹலாலாகும். ஏனென்றால் பிராணிக்கு நோவினை விளைவிக்கும் ஒவ்வொரு காரியமும் மக்ரூஹ் ஆகும். சில பேர் கூட்டாக சேர்ந்து பிராணியை அறுக்கும் பொழுது ஒவ்வொருவருக்காகவும் தனித்தனியாக துஆ ஓத தேவையில்லை. எல்லோருக்காகவும் ஒரே துஆ ஓதினால் போதும். ஒருவர் மீது குர்பானி வாஜிபாக இருந்தது, ஆனால் வேறொருவருக்காக நஃபில் குர்பானி கொடுத்தால் இவரது பொறுப்பில் உள்ள வாஜிப் நிறைவேறிவிடும். ஆனால் யாருக்காக கொடுக்கப்பட்டதோ அவருக்குத்தான் நன்மை கிடைக்கும். மார்க்க சட்ட மேதைகள் இந்த மஸ்அலாவை கூறுவதில் பின்வாங்கி இருக்கின்றார்கள். ஆகவே சிறந்த முறை என்னவென்றால் தனக்கு மட்டும் வாஜிபான நிய்யத்து கொண்டு ஒரு குர்பானி கொடுக்கவும். அப்படி செய்யாவிட்டால் அவருக்காக மேலே கூறிய அந்த குர்பானி நிறைவேறிவிடும். அறுக்கும்போது பிஸ்மில்லா கூற மறந்து விட்டால் அந்த அறுப்பு ஹலாலாகும், குர்பானியும் கூடிவிடும். எல்லா பங்குக்காரர்களும் சேர்ந்து குர்பானியின் ஒரு பங்கை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நிய்யத் செய்வது கூடும். ஆனால் சிறந்த முறையாகிறது ஒவ்வொரு பங்குதாரரும் ஒரு முழு பங்கை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நிய்யத் செய்ய வேண்டும். பங்குதாரர்களில் வட்டி காசை கொடுத்தவரும் கூட்டு சேர்ந்திருந்தால் யாருடைய குர்பானியும் கூடாது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இவ்வளவு நேரம் குர்பானியின் சிறப்பை பற்றி பார்த்தோம். முடிந்த அளவு இவை அனைத்தையும் கவனமாக கேட்டு அதன்படி அமல் செய்து பயன்பெறுவோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.